வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம். இன்னைக்கு மாசி மாதம் மிருகசீரிஷ நட்சத்திரம். கந்த புராணத்தை நமக்கு கொடுத்த கச்சியப்ப சிவாச்சாரியாரினுடைய குரு பூஜை திருநாள். அதனால இன்னைக்கு கச்சியப்ப சிவாச்சாரியாரினுடைய குரு பூஜையை பத்தி சிந்தனை பண்ணலாங்கிறது இறைவனுடைய ஒரு திரு அருள். இப்ப நம்ம கச்சியப்ப சிவாச்சாரியாரினுடைய வரலாற சிந்தனை பண்ணலாம். நகரேஷு காஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, நகரங்கள்லயே ரொம்ப சிறப்பு வாய்ந்த நகரம் எதுன்னு பாத்தீங்கன்னா காஞ்சி மாநகரமா. அந்த காஞ்சி மாநகரத்துல ஒப்பற்ற ஒரு ஸ்தலமாக ஏன் விளங்குதுன்னு கேட்டீங்கன்னா, சைவத்துக்கு ஏகாம்பரேஸ்வரர், வைணவத்துக்கு பெருமாள் இருக்கார், வரதராஜ பெருமாள். அதுக்கு அடுத்தது வந்து சாக்தத்துக்கு காமாட்சி அம்மன், அதே போல கௌமாரத்துக்கு குமரக்கோட்டம் இருக்கு. அந்த குமரக்கோட்டத்துல பூஜை செய்து வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அர்ச்சகர் பெருமான் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பெயர் காளத்தியப்ப சிவாச்சாரியார். அவர் தான் அந்த குமரங்கோட்டம் கோவில்ல நித்தியபடி இறைவனுக்கு முருகப்பெருமானுக்கு பூஜை செய்து வந்த அர்ச்சக பெருமான். அப்ப அவருடைய ஒரு வம்சத்துல பிறந்தவர் தான் இந்த காளத்தியப்பர் சிவாச்சாரியாருங்கிறவருக்கு மகனாக அவதாரம் செய்தவர் தான் கச்சியப்பர். முருகப்பெருமானினுடைய திருவருளாலே ஒரு நல்ல ஒரு அழகான குழந்தையாக இவர் வந்து பிறந்தாரு. காளத்தியப்பரும் சரி, அவங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து கலந்து பேசி கச்சியப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைக்கு பேரிடலாம் அப்படின்னு சொல்லி பெயர் வச்சாங்க. அவர்கள் வந்து ஆதி சைவ அந்தணர் குலத்துல பிறந்த காரணத்தினால பேர் வச்சு குழந்தையெல்லாம் கொஞ்சம் வளர ஆரம்பிச்ச உடனே இந்த பூணூல் அணிவிக்கக்கூடிய நிகழ்வு யக்னோபவீதம் சொல்லிட்டு பூணூல் அணிவிக்கக்கூடிய சடங்கு நடந்து அதுக்கப்புறம் கச்சியப்பரை வந்து வேத பாடசாலையில குருகுலத்துல சேர்த்து விட்டாங்க. அவர் அங்க நல்லபடியா வேதம், புராணம், இதிகாசம், உபனிஷத்து இதெல்லாம் நல்ல சிறப்பா கல்வி கற்று திரும்ப வந்தாரு. வந்த உடனே அவருக்கு திருமணத்தை பண்ணி வச்சாங்க. திருமணம் பண்ணி முடிச்ச உடனே உடனே தீட்சைகள், அதாவது திருமணம் ஆகி உடனே சிவதீட்சை, சிவதீட்சை எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குக தீட்சை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது முருகப்பெருமான பூஜை பண்றதுக்கான தீட்சைக்கு பெயர் குக தீட்சை அப்படின்னு சொல்லிட்டு பெயர். குகன்னா முருகனுடைய பேருக்கு, முருகனுக்கு குகன்னு ஒரு பேர் உண்டு. அதுதான் வந்து அருணகிரிநாதர் வந்து சொல்லியிருப்பார், முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து அப்படின்னு சொல்லிட்டு அனுபூதியில வரும். அதனால குகன் அப்படிங்கிறது முருகப்பெருமானினுடைய பேர். அப்ப இவருக்கு திருமணம் நடந்து முடிஞ்ச உடனே அந்தந்த குடும்பத்துக்கு ஒரு குருநாதர்னு ஒருத்தர் இருப்பாங்க. அவரை வச்சு முதல்ல சிவதீட்சை எடுத்து அதற்கு பிறகு குக தீட்சை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குக தீட்சையை எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு குமாரதந்திரம், முருகப்பெருமான வழிபடக்கூடியவர்கள் எல்லாம் அவசியம் தெரிஞ்சிருக்க வேண்டிய நூல் வந்து குமாரதந்திரம்னு ஒரு நூல். அந்த குமாரதந்திரத்தை உபதேசமாக பெற்று காளத்தியப்ப சிவாச்சாரியார் ஒரு நல்ல நாள்ல தன்னுடைய மகனான கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கு குமரக்கோட்டத்தினுடைய பூஜை முறைகள் அனைத்தையும் மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட கொடுக்குறார். இனிமே பூஜை சம்பந்தப்பட்ட நிர்வாகங்களை நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறார். இவரும் வந்து முருகப்பெருமான் மேல ரொம்ப ஒரு பற்றுதலோட சிறப்பாக வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்ணிருக்கார். அப்ப வந்து என்னன்னா ஒரு நாள் நைட்டு வந்து அர்த்தஜாம பூஜை முடிஞ்ச பிறகு இவர் வந்து நேரா வீட்டுக்கு போய் நைட்டு வந்து படுத்திருக்கார். அப்ப வந்து என்னன்னா முருகப்பெருமான் இவருடைய கனவுல வரார். கனவுல வந்து என்ன சொல்றாருன்னா, வடமொழியில ஸ்காந்த புராணம்னு இருக்கு. அந்த ஸ்காந்த புராணத்துல சங்கர சம்ஹிதையில சிவரகசிய காண்டத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் தமிழ்ல கந்த புராணமாக ஏற்றி கொடு அப்படின்னு சொல்லி சொல்றார். ஏற்றி கொடுன்னு சொன்னது மாத்திரம் இல்லாம திகட சக்கர செம்முகம் ஐந்துளான் அப்படின்னு சொல்லிட்டு அடியும் எடுத்து கொடுக்கிறார். இத முதல் அடி எப்படி வந்து தில்லைவாழ் அந்தணர் தம் அடியாருக்கு அடியேன்னு இவங்க அப்பா எடுத்து கொடுத்தாரோ, உலகெல்லாம் உணர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் இவங்க அப்பா எடுத்து கொடுத்ததுதான். அப்ப தன்னுடைய அடியார்களுக்கு சுந்தரருக்கும் சேக்கிழாருக்கும் திருவாரூர் தியாகராஜரும் தில்லை நடராஜரும் அடி எடுத்து கொடுத்த மாதிரி குமரக்கோட்டத்து குமரன் வந்து பாத்தீங்கன்னா கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கு அடி எடுத்து கொடுக்குறாரு. என்னன்னா திகடச்சக்கர செம்முகம் ஐந்துளான் அப்படின்னு சொல்லிட்டு அடி எடுத்து கொடுத்து என்னுடைய கந்த புராணத்தை நீ வந்து தமிழ்ல பாடு அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே கனவு கலைஞ்சு எந்திரிச்சு பார்த்தா இப்படி ஒரு விஷயம் அவருக்கு ஞாபகத்துக்கு வருது. சரி ரைட்டு, ஏதோ ஒரு முருகப்பெருமான் நம்ம கிட்ட ஒரு திருவிளையாடல் விளையாடுற அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கந்த புராணங்கிறது மிகப்பெரிய விஷயம், அதை வந்து வந்து புராணமா இயற்றுறதுங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்ப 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 சிரமமான வேலை. அப்ப அதை செய்யறதுக்கு கண்டிப்பா முருகப்பெருமானுடைய ஒரு திரு அருள் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு முருகரை பிரார்த்தனை பண்ணிட்டு, ஏன்னா அவர் தானே உத்தரவே கொடுத்து முதல் அடியும் எடுத்து கொடுத்துருக்காரு, அதனால இவருக்கு ஒரு நம்பிக்கை எப்படியும் முடிச்சு கொடுத்துருவாருன்னு சரின்னு சொல்லிட்டு காலையில உச்சிகால பூஜை முடிஞ்ச உடனே கொஞ்ச நேரம் ஓய்வு நேரம் கிடைக்குது இல்ல, அந்த ஓய்வு நேரத்துல எல்லாம், ஏன்னா 12 மணிக்கு உச்சிகாலம் ஆச்சுன்னா திரும்பி 4:30 மணிக்கு தான் நட திறப்பாங்க, அது வரையும் கேப் இருக்கும். அந்த மாதிரியான ஓய்வு நேரங்கள்ல ஒரு நாளைக்கு 100 பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா எழுதி அர்த்தஜாம்ப பூஜை முடிஞ்ச உடனே அந்த குமரக்கோட்டத்து குமரனுடைய பாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா தான் எழுதின அந்த பாடலை வச்சுட்டு கதவு பூட்டிட்டு வந்துருவார். மறுநாள் காலையில பார்த்தா அந்த பாடல்கள்ல இவர் எதெல்லாம் தவறா எல்லாம் சரியாகி எழுதிருக்கும். அப்ப முருகப்பெருமானே இதை வந்து அவருடைய திருக்கரங்களால அதுல இருக்கக்கூடிய சொற்பிழைகளை எல்லாம் சரி செய்து கொடுத்தார். அப்ப கிட்டத்தட்ட முருகப்பெருமானே எழுதின நூல் இந்த கந்த புராணம். இப்படி இந்த கந்த புராணத்தை 6 காண்டங்கள், அதாவது உற்பத்தி காண்டம், அசுர காண்டம், மகேந்திர காண்டம், யுத்த காண்டம், தட்ச காண்டம், தேவகாண்டம், இப்படி வந்து 6 காண்டங்களாக மொத்தம் 10,345 பாடல்கள் பாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த கந்த புராணத்தை ஏற்றியிருக்கிறார் நம்ம கச்சியப்ப சிவாச்சாரியார். அதுக்கு அடுத்தது உபதேச காண்டம்னு சொல்லக்கூடிய 7வது காண்டத்தை இவருடைய ஸ்டூடெண்ட் குகனேரியப்ப நாவலர் அவர் வந்து பாத்தீங்கன்னா எழுதினார். இப்ப என்னன்னா கந்த புராணம் எழுதியாச்சு. இப்ப இந்த கந்த புராணத்தை நம்ம வந்து அரங்கேற்றம் பண்ணணும் இல்லையா? அப்ப அத கந்த புராணத்தை அரங்கேற்றம் பண்றதுக்காக முருகப்பெருமானினுடைய திருவருளோட ஒரு நல்ல ஒரு நாள் பார்த்து அங்க இருக்கக்கூடிய காஞ்சி மாநகரத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து சேர்ந்து ஒரு நல்ல நாள் பார்த்து ஒரு இடமும் சூஸ் பண்றாங்க. அப்ப என்னன்னா அரங்கேற்றத்தினுடைய முதல் நாள் ஆரம்பிக்கிறார் இவர்தான். அப்ப எல்லாம் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் தமிழ்ல இருக்கிறவங்க எல்லாம், அப்ப அவங்க முன்னாடி இவர் இயற்றிய அந்த கந்த புராணத்தை முதல் இது ஆரம்பிக்கிறாரு. என்னன்னா திகட சக்கர செம்முகம் மைந்துளான் இப்படி இவர் ஆரம்பிக்கிற பொழுது அங்கிருந்து ஒரு எதிர்ப்பு குரல் ஒண்ணு வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல இலக்கண குற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா திகழ் தசம். அப்ப திகழ் தசம் தானே வரணும், திகடசம் அப்படிங்கிறது வர்றதுக்கு இதுல வந்து ஒரு சரியான இது இல்லை, அதனால நீங்க வந்து இதுல வந்து ஒரு இலக்கண குற்றம் இருக்கு அப்படிங்கிறத அங்க இருக்கக்கூடிய ஒரு புலவர் ஒருத்தர் எடுத்து சொல்றார். அப்ப அதுக்கு கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்றாரு, இதுல இலக்கண குற்றம் இருக்கா என்னங்கிறது நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன், ஆனா இந்த முதல் அடியாகப்பட்டது இந்த அடியை நான் ஏற்றல, இது வந்து முருகப்பெருமான் தான் அடி எடுத்து கொடுத்தார், அதனால இதுக்கு வந்து முருகப்பெருமான் தான் பதில் சொல்லணும், நான் பதில் சொல்றது இல்லை அப்படின்னு உடனே அப்போ வந்து அங்க இருக்கக்கூடிய புலவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணு முருகப்பெருமானே வந்து சொல்லட்டும், இல்லைன்னா இந்த முதல் வரியை வந்து வேற மாதிரி பொருள் தர மாதிரி மாத்தி ஏற்றி கொடுங்க, இல்லைனாக்கா நாங்க இந்த கந்த புராணத்தை ஏற்ற விட மாட்டோம் அப்படின்னு அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க. உடனே இவர் வந்து பாத்தீங்கன்னா சரி நாளைக்கு இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா முருகப்பெருமான் குமரக்கோட்டத்து குமரன்ட்ட போறார். போயிட்டு இது மாதிரி சொல்றார், என்ன முதல் அடி நீங்க தான் எடுத்து கொடுத்தீங்க, எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை, நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தவன், என்னை கொண்டு இப்ப இது ஏது அதை ஏதுன்னு சொல்லிட்டு இப்ப முதல் அடியில இலக்கண குற்றம் இருக்குன்னு சொல்றாங்க, நான் என்ன செய்யறது அப்படின்னு சொன்ன உடனே உடனே முருகப்பெருமான் அன்னைக்கு நைட்டு வந்து இவர் கனவுல சொல்றாரு, நீ வந்து எதுக்கும் கவலைப்படாத, நாளைக்கு இதுக்கான பதில் வந்து உனக்கு கிடைக்கும், நீ நாளைக்கு அங்க வா, நாளைக்கு சிறப்பாக கந்தபுராணம் அரங்கேற்றம் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு இனிமே முருகர் பார்த்துப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட காலையில வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இவர் போறாரு. இவர் போகிற பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா எல்லாரும் புலவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதோட உட்காந்துருக்காங்க. ஒரு அதான் என்ன சொல்றது, அந்த புலவர்கள்லாம் உட்கார்ந்துருக்க இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. அப்போ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அப்படியே அதான் என்ன சொல்றது, அப்படியே பாக்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகா ஒரு புலவர் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, கையில ஓலைச்சுவடியோட. அவரை பார்த்தாலே அதாவது என்ன சொல்றது, அதாவது அவரை தவிர்த்து வேற எதையுமே கண்ணுக்கு தெரியாத மாதிரி உட்கார்ந்துருக்காரு. இப்போ ஒருத்தர் பாக்குறோம் அப்படின்னாக்கா அவரை நம்ம பார்த்துட்டு நம்ம கண்ணை அவர்கிட்ட இருந்து எடுக்கிறதுக்கே மனசு வரலைன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. எல்லாரும் அவரையே பார்த்துட்டு இருக்காங்க. கச்சியப்ப_சிவாச்சாரியார் வந்து கந்தபுராணம் அரங்கேற்றம் ஆக போகக்கூடிய ஒரு நேரம். அப்ப வந்து என்னன்னா இந்த நேத்தி ஆரம்பிச்சு அதே அந்த இதோடைய தொடர்ச்சியை இப்ப வந்து கேக்குறாங்க. இது மாதிரி அந்த திகடசம்ங்கிறதுக்கு என்ன ஒரு இது பண்ணி வச்சிருக்கீங்க, இதுக்கு வந்து என்ன சொல்ல போறீங்க அப்படின்னதுக்கு அந்த யார் வந்து ரொம்ப அந்த தேஜஸோட இருந்தாரோ அந்த புலவர் வந்து எந்திரிச்சு சொல்றாரு, நான் வந்து சோழ நாட்டுல இருந்து வரேன், இந்த சோழ தேசத்துல வீர சோழியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் இருக்கு, அந்த நூல்ல திகழ் தசம் அப்படிங்கிறதுக்கு திகடசம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு விதி இருக்கு, அதுக்கான ஆதார நூல் என்கிட்ட இருக்கு, இதுதான் அந்த ஆதார நூல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா காட்டுறாரு ஓலைச்சுவடியை. உடனே அதை பார்த்துட்டு சரி இதுக்கு உண்மையிலேயே அப்ப ஆதாரம் இருக்கு போல் இருக்கு, அப்ப நீங்க வந்து கந்தபுராணம் இயற்றுறதுக்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அங்க இருந்து அந்த வந்த புலவரானவர் உடனே அப்படியே அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போறார். அப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து சொல்றாங்க, அப்பா முருகப்பெருமானே வந்து புலவர் வடிவுல வந்து நம்ம எல்லாருக்கும் காட்சி கொடுத்துட்டாரு. அப்ப என்னன்னா இவருக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த கச்சியப்ப_சிவாச்சாரியார்னால முருகப்பெருமானுடைய தரிசனம் இவங்களுக்கு எல்லாம் கிடைச்சது. அது ஒரு நல்ல ஒரு விஷயமாச்சு இல்லையா? அதனால அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம். இனிமே எந்த தடையும் கிடையாது, நீங்க பாட்டுக்கு அந்த புராணத்தை அரங்கேற்றம் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே முருகப்பெருமான மனதளவுல பிரார்த்தனை பண்ணிட்டு அவர் எடுத்து கொடுத்த முதல் அடியிலிருந்து ஆரம்பிக்கிறார் கச்சியப்ப சிவாச்சாரியார். ஃபுல்லா 10,345 பாடல்களையும் பாடி அரங்கேற்றம் பண்ணி நிறைவு செய்கிறார். இதை நிறைவு செஞ்சு முடிச்ச உடனே வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, கச்சியப்ப சிவாச்சாரியாரா அந்த ஊர் மன்னர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா காஞ்சியை ஆண்டு கொண்டிருந்த மன்னர் அவரை வந்து யானையில வந்து பாத்தீங்கன்னா மேலே ஏற்றி ஊர்வலமாக அவரை வந்து 4 வீதியிலையும் அழைச்சிட்டு வந்து அவருக்கு பல பொருட்களும் பரிசுகளும் நிலங்களும் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்து அவரை வந்து கௌரவப்படுத்தினார். அதே போல அந்த அங்க வந்திருந்த எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அறுசுவையோட விருந்து ஆனது பரிமாறப்பட்டது. இப்படி வந்து கந்த புராணம் ரொம்ப சிறப்பாக அரங்கேற்றம் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா நம்ம குமரக்கோட்டத்துலதான். அந்த ஊர் கோயில்ல குமரக்கோட்டம் கோயில்ல போனீங்கனாலே அரங்கேற்றம் செய்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதாவது ஒரு சிறப்பா சொல்லுவாங்க, கந்த புராணத்தில் இல்லாதது எந்த புராணத்திலையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப என்னன்னா கந்த புராணத்துல எல்லாத்தையுமே சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நூல். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 சீடர்கள் இருந்தாங்க. ஒருத்தர் வந்து கோனேரியப்பர், மற்றவர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஞான வரோதயர் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு 2 சீடர்கள் இருந்தாங்க. அதுல அந்த கோனேரியப்பருங்கிறவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கந்த புராணத்தினுடைய 7வது காண்டமான உபதேச காண்டம் அதை வந்து பாத்தீங்கன்னா ஏற்றி கொடுத்திருப்பார். அதே போல இந்த குமரக்கோட்டத்துல கச்சியப்ப சிவாச்சாரியாரினுடைய இந்த திருத்தொண்டை சிறப்பிக்கக்கூடிய வகையில அவருக்குன்னு ஒரு திருவுருவ சிலை ஒண்ணு இருக்கு. அது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா குமரங்கோட்டத்துல நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னாக்கா பார்க்கலாம். அதே போல கோயில் பிரகாரத்திலே வெளிப்பிரகாரத்துல கந்தபுராண அரங்கேறிய மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் உண்டு. அது இன்னமும் போட்டிருப்பாங்க, அது வந்து பார்க்கலாம். சைவத்துல சிவபெருமானினுடைய அடியார்களை போற்றக்கூடிய வகையில திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு இருக்கிற போல கௌமாரத்துல முருகன் அடியார்களை போற்றக்கூடிய சேய்த்தொண்டர் புராணம் அப்படின்னு இருக்கு. அந்த சேய்த்தொண்டர் புராணத்துல ஒரு அடியாராக சேர்க்கப்பட்டவர் கச்சியப்ப சிவாச்சாரியார். அவருடைய குரு பூஜை இன்னைக்கு மாசி மாத மிருகசீரிஷ நட்சத்திரம். கச்சியப்ப சிவாச்சாரியாரினுடைய புகழை சிறப்பிக்கக்கூடிய வகையில 2 பாடல்கள் இருக்கு. அந்த 2 பாடல்களை அப்படியே பாராயணம் பண்ணி இந்த கச்சியப்ப சிவாச்சாரியாரினுடைய குரு பூஜையை நிறைவு செய்துக்கலாம். திருச்சிற்றம்பலம். கந்த புராண கவி ஒன்றிலேயுற்ற சந்தி இலக்கணஞ்சாற்றுதற்கு வந்ததே செஞ்சதங்கை கொஞ்சுகின்ற செண்பகங்கள் கந்தமுந்து கஞ்சமஞ்சு கந்தர் கழல். இந்த பாடல் வந்து இயற்றியவர் தணிகை மணி.
வாசு செங்கல்வராய பிள்ளை. இவர் தான் வந்து வடக்குப்பட்டு தா சுப்பிரமணியம் பிள்ளை ஐயாவுடைய பையன். இன்னைக்கு நம்ம படிக்கிற கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி, கந்தர் அனுபூதி இதெல்லாம் தொகுத்து கொடுத்தவர் நம்ம செங்கல்வராய பிள்ளை ஐயா தான். அதுக்கு அடுத்தது இன்னொரு பாடல். செகதலம் கழிக்க மேலோன் சிவநெறி தழைக்க அன்று திகடச் சக்கரம் என்றோர் சீர் திகழடி எடுத்து தந்து குவனவன் தன் புராணம் தமிழில் கூறு என்றோத பகரு நல் கச்சியப்பர் பாத பங்கயங்கள் வாழி. இந்த பாடல் ஈவே வேங்கட சுப்பிரமணியம் பிள்ளை ஐயா இயற்றியது. இன்னைக்கு மாசி மிருகசீரிஷ நட்சத்திரம். கச்சியப்ப சிவாச்சாரியாரினுடைய குரு பூஜையை பற்றி சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். மிக்க நன்றிங்கய்யா.
ரொம்ப நன்றி.